ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் யாரை பற்றினா தீபா சிஸ். தீபா சிஸ்க்கு என்னாச்சு? ஐயோ, தீபா சிஸ்ஸை தெரியாதவங்களும் இருக்க மாட்டீங்க இல்லையா? என்னோட ஃபேமிலி மெம்பரில் அவங்களும் ஒருத்தவங்க. அவங்களோட ஐடியை வந்து நான் பின் பண்ணி விட்றேன். அவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, அவங்களோட அதாவது அவங்களோட சேனல் வந்து டெலீட் ஆகிட்டாங்க. என்ன விஷயம் அப்படின்னா, சிஸ்டர் வந்து நல்லா ரீச் ஆகிட்டு வர டைம் வந்து எப்படியோ அது இதாகிட்டு, அதனால் வந்து என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லோரும் அவங்களோட நியூ சேனலை கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். என்னாச்சு தீபா சிஸ்க்குன்னு, ஏன்னா நம்மளாம் ஃபேமிலி மெம்பர்ஸில் அப்போ என்னாச்சுன்னு கேட்கணும் இல்லையா? அதனால் கண்டிப்பாக போய் அவங்க ஹோமை விசிட் பண்ணுங்கள். அவங்களோட லிங்க்கும் நான் போட்டு விட்றேன். அதேமாரி நான் அவங்களோட மெசேஜ் பின் பண்ணி தீபா சிஸ்டரை பற்றி நான் ஏற்கனவே கூட போட்டிருக்கேன். அவங்க ரொம்ப ரொம்ப கிரேட்டானவங்க. நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸையும் சரி மற்றவங்களையும் சரி நல்லா விசிட் பண்ணி நல்லா சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அவங்களுக்கு இப்படி ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்குன்னா நம்ம எல்லாரும் தான் அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லி நம்மளோட ஒத்துழைப்பை கொடுக்கணும். கண்டிப்பாக யாருமே வந்து வாழ்க்கையில் வந்து கஷ்டப்படும் போது தாங்க வந்து நம்ம வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். பணம் வந்த பிறகு வந்து சேர்றவங்களும் சொந்தமும் கிடையாது, பந்தமும் கிடையாது. அதே மாதிரி தான் என்னோடய ஒய்டி ஃபேமிலி. ஒய்டியில் நம்மளுக்கு ஏதாச்சும் ப்ராப்ளமோ அந்த டைம் போய் கை கோர்த்து நம்ம சப்போர்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஒரு கிரேட்டான விஷயம். அக்காவுக்காக நீங்கள் எல்லாருமே ஹோமை விசிட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் விசிட் பண்ணுவீங்கன்னு சொல்லி அக்காவுக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். சர்ப்ரைஸாக போய் விசிட் பண்ணுறனால ஓகே, ஓகேவாம்மா? கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் வந்து இந்த ஹெல்ப்பை பண்ணணும். அதாவது நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படி இப்படிலாம் சொல்ல மாட்டேன். அந்த சிஸ்டருக்கு வந்து இப்படி ரொம்ப ரீச் ஆகிற டைம் இப்படி ஆனனால நம்ம போய் கொஞ்சம் அடுத்த ஒரு ஹோமை விசிட் பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் இல்லையா? சார் நம்மளை மறக்காமல் வந்திருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லி அவங்க மனசுக்கு சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக தான் முழுக்க முழுக்க இந்த வீடியோ போட்டேன். தீபா சிஸ், உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நான் விசிட் பண்ணுவேன். ஏன் தெரியுமா? நீங்கள் புதுசாக ஒரு ஹோம் வாங்கியிருக்கீங்களா, அப்போ நான் விசிட் பண்ணாமல் இருப்பேனா? தீபா சிஸ் ரொம்ப ரொம்ப கிரேட்டான சிஸ் தான். எல்லா சிஸ்ஸை மாதிரியே கண்டிப்பாக நீங்கள்லாம் என்னோடய காட்ஸ் கிஃப்ட்டு தான். நான் எப்போவுமே ஒய்டியை வந்து ரொம்ப எல்லாருக்கும் யூடியூப்பை நான் எப்போவுமே பாராட்டுவேன். யூடியூப் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு காட்ஸ் கிஃப்ட்டு. கண்டிப்பாக எல்லோரும் பண்ணுவீங்கல்ல? கண்டிப்பாக நானும். ஓகேவா? நம்ம எல்லோரும் போட்டி போட்டு ஒன்றாக கை கோர்த்து ஒன்றாக அவங்க ஹோமுக்கு நடை போடுவோம். ஓகேவா? அதாவது எது மூலியமாக நடை போடுவோம்? ம் ஒய்டி மூலியமாக. கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லி அக்கா அந்த வீடியோ முடிச்சுக்கிட்டேன். Okay, bye Deepa sis, bye, take care, God bless you.